ட்விட்டர்ல திமுகவை துவச்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க தமிழக இளைஞர்கள். பாட்டாளிகள் திமுகவுக்கும் அதானிக்கு என்னங்க தொடர்புன்னு கேள்வி கேட்டு பொளந்து கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சும்மாவா பின்ன எப்படி கடந்து போய்விட முடியும்? நாளைக்கு ஓன் பாக்கெட்ல எல்லாம் கையை வைப்பான். இவனுங்க வாங்கின லஞ்ச பணத்தை எங்க இருந்து புடுங்குவானுங்க? ஓன் பாக்கெட்ல இருந்தா புடுங்குவானுங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபாயா ரெண்டாயிரம் கோடி ஊழல்ல தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கும் பங்கு இருக்குன்னு சொல்லப்படுதுன்னா இதற்கு பொறுப்புள்ள முதலமைச்சர் பதில் சொல்வார்னு பார்த்தா பதில் சொல்லாம தெரிச்சு ஓடுறாரு. திருப்பி வந்து கேள்வி கேட்ட மருத்துவர் ஐயா அவர்களை அவதூறா பேசுறாரு, அவதூறா பேசுறாரு. என்ன ஒரு ஆணவத்தினுடைய உச்சம், இன்னொரு ஆணவத்தினுடைய உச்சம். நீங்க உங்க மடியில கனம் இல்லைன்னா என்ன சொல்லியிருக்கணும்? நான் அதானியை சந்திக்கவில்லைன்னு மறுப்பு தெரிவிக்க வேண்டியதானே? ஏன் மறுக்க முடியல முதலமைச்சரால? ஏன் மறுக்க முடியல? சந்தித்தது உண்மை என்பதனால, லஞ்சம் வாங்கினது பொட்டி வாங்கினது உண்மை என்பதனால மறுக்க முடியலையா? ஒரு பத்திரிகையாளர்களை சந்திச்சு, எப்பா நான் அதானிலாம் சந்திக்கலப்பா, நான் பொட்டிலாம் வாங்கலப்பா அப்படின்னு சொல்ல வேண்டியதுதானே? அமெரிக்காவில் இன்னைக்கு தமிழ்நாட்டு மான கப்பலேறி போய் நிக்குது, யார் இதற்கு பொறுப்பேற்பா? நாளைக்கு மின்கட்டணத்தை உயர்த்தின அடித்தட்டு மக்கள், அடித்தட்டு மக்களுடைய வறுமையை மேலும் சுரண்டி திங்கிறதுக்கு திமுக முயற்சி பண்ணுதா? இது எவ்வளவு பெரிய சுரண்டல், எவ்வளவு பெரிய அநீதி. இது போன்ற ஒரு ஊழல் தமிழக நிறுவனம் இதுவரைக்கும் சந்தித்தது இல்லைன்னு மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில மௌனம் காக்குது திமுக. அதோட கூட்டணி கட்சிகள்லாம் கள்ள மௌனம் காக்குது. இன்னைக்கு ட்விட்டர்ல இளைஞர்கள் தன்னெழுச்சியா ஒரு ஹேஷ்டாக் மிகப்பெரிய ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதானி ஸ்டாலின் சீக்ரெட் மீட் அப்படின்ற ஒரு ஹேஷ்டாக் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட ட்விட்டுகளை தாண்டி மிகப்பெரிய அளவுல வைரல் ஆகிட்டு இருக்கு. இத்தனைக்கும் இன்றைய நாள்ல ஒரு புயல் சின்னம் இருக்கு, விடாமுயற்சியோட டிஷர்ட் ரிலீஸ் இருக்கு. இதெல்லாம் தாண்டி அஜித் ரசிகர்களும் சேர்ந்து, எப்பா அஜித் ஒரு பக்கம் கொண்டாடுறோம்னா நம்முடைய வாழ்வாதாரத்தை மீட்கிறதுக்கு ஒரு பக்கம் இறங்கணும்னு அஜித் ரசிகர்கள் உட்பட அத்தனை கட்சி இளைஞர்கள் உட்பட அத்தனை கட்சி இளைஞர்களும் இதுல பங்கு பெற்று துடிப்பா வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. துடிப்பா திமுகவுடைய ஊழலை அம்பலப்பட்டு நிக்கணும், அம்பலப்படுத்தணும், அவர்கள் குட்டு உடைபட வேண்டும் என்பதற்காக இளைஞர்கள் அத்தனை பேரும் ட்விட்டர்ல வேகமா திமுகவிற்கு தன்னுடைய கண்டனத்தை பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. முதலமைச்சர் பதில் சொல்லியே ஆகணும் என்கின்ற கோரிக்கையை முன் வச்சுட்டு இருக்கிறாங்க. என்ன கேட்கறாங்க? நீங்க சந்திச்ச சந்திக்கல, பார்த்தேன் பார்க்கல, ஒட்டி வாங்கணும் வாங்கல, இதற்கு பதில் சொல்லிட்டு போக வேண்டியதானே? ஒரு ஒரு பொறுப்புள்ள முதலமைச்சர் அதை செய்யணுமா இல்லையா? அதுல ஏன் மூடி மறைக்க பாக்குறாரு? எத்தனை நாள் இதை மூடி மறைச்சிட முடியும்? இன்னைக்கு அமெரிக்கால மானம் கப்பலேறி நிக்குது, மூடி மறைக்க முடிஞ்சுதா? மூடி மறைக்க முடிஞ்சுதா? இத்தனை நாளா அதானிய எதிராளி மாதிரி சித்தரித்து வந்த நீங்கள் பங்காளி கணக்கா கூட்டாளியா இருந்திருக்கிறீங்களே, இன்னைக்கு தானே உங்க குட்டு வெளிப்பட்டிருக்கு. நீங்க என்னென்ன திட்டமிட்டு இருக்கிறீங்க அதானியோட என்கின்ற அச்சத்தோட நம்ம தமிழக மக்கள் காத்துட்டு இருக்காங்க. இப்ப Solar Energy Commission of India கூட நீங்க ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறீங்க. அதனால அதானியை சந்திச்சீங்களா? இல்ல ஏதாவது துறைமுகம் ரிலேட்டடா, இல்லைன்னா விமானம் நிலையம் ரிலேட்டடா, வேற எதனாலாவது அதானியை சந்திச்சீங்களா? தமிழ்நாட்டை தார வார்த்து கொடுக்க போறீங்களா என்கின்ற மிகப்பெரிய அச்சத்திற்கு மத்தியில் மக்கள் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. மிகப்பெரிய அச்சத்திற்கு மத்தியில் மக்கள் இருந்துட்டு இருக்கிறாங்க. எந்த வகையிலாவது உங்களுடைய மௌனத்தை கலைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்னைக்கு ட்விட்டர் களத்தை தேர்ந்தெடுத்து தமிழக இளைஞர்கள் இன்னைக்கு உங்களுக்கு எதிரான ஒரு டிஜிட்டல் யுத்தத்தையே தொடங்கி இருக்கிறாங்க. இது சாதாரணமாக கடந்து போகக்கூடிய விஷயம் அல்ல. இன்றைக்கு இளைஞர்கள் சாரசாரியாக பங்கு பெற்று பங்கேற்று வருகிறார்கள். அத்தனை பேரும் பாட்டாளிகள் நாமும் ஒன்று சேர்ந்து பங்களித்து பெருவாரியான அளவிற்கு அழுத்தம் கொடுத்து பெருவாரியான அளவிற்கு அழுத்தம் கொடுத்து முதலமைச்சருடைய மௌனத்தை கலைக்க வழிவகுக்கிறோம். அதற்கு ட்விட்டர் ட்ரெண்டிங்ல நாமும் பெரும் அளவுல பங்கு பெறணும். இன்னும் கொஞ்ச காலம் தான் இருக்கு. இன்றைய மிச்சம் இருக்கக்கூடிய மதிய நேரம் முடிஞ்சிடுச்சு, மாலை நேரம் தொடங்கிடுச்சு. மிச்சம் இருக்கக்கூடிய காலத்தை சரியா பயன்படுத்திக்கலாம். நான் இன்னைக்கு தமிழக இளைஞர்கள் தன்னெழுச்சியா இன்னைக்கு இந்த எதிர்ப்பை திமுகவிற்கு எதிர்ப்பு எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்கன்னா அதற்கு காரணம் மருத்துவர் ஐயா அவர்களை குறித்து கேட்ட கேள்விக்கு அவர் பதில் சொல்லாம தெரிச்சு ஓடணும்னாலதான். ஏற்கனவே பாமகவை எதிர்த்து செந்தில் பாலாஜி எந்த நிலைமைக்கு போனார் என்பது நமக்கு தெரியும். பாமகவை எதிர்த்த பொன்முடி என்ன சூழ்நிலைக்கு போயிட்டு வந்தார், மனைவியோட நீதிமன்ற வாசல மிதி மிதிச்சுட்டு வந்தார் தெரியும். இன்னைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் இவர்கள் ரெண்டு பேருக்கு பின்னால வந்து நிற்கிறார். தமிழக இளைஞர்கள் தமிழின போராளிக்கின் பக்கம் நின்று இன்னைக்கு திமுகவை கேள்விக்கணைகளா துடுத்து வருகிறார்கள். நாமும் அதற்கு பக்கபலமாக இருப்போம். நன்றி.